மசாலா சுண்டல் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த பட்டாணியில் எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் மெக்னீசியம் நிறைய இருக்கிறதுனால நம்மளுடைய முக சுருக்கங்கள் வராமல் நமக்கு பாதுகாக்குது. அதாவது முதுமையை தள்ளி போடுது. அது இல்லாமல் உடம்புல கொழுப்பு சேராமல் நம்மளை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இது உதவி செய்யுது. வெண்டைக்காய் மாதிரியே நம்மளுடைய மூளை செயல்திறனை சுறுசுறுப்பாக வைக்கிது. இதை உடம்புக்கு நாம் அடிக்கடி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்படி நிறைய சத்துக்கள் கொண்ட இந்த பட்டாணியை வச்சு இன்றைக்கி நம்ம வீட்டில் அருமையாக ஒரு சுண்டல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு இப்போ பார்த்துருவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கொலுவுக்கு நைவேத்தியம் பண்ணுற சுண்டல் எப்படி செய்கிறது அப்படின்னு நம்மளுடைய வெல்விஷர், மோட்டிவேட்டர், அன்பு நிறைந்த சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் உங்களுக்காகவும் இந்த சுண்டல் நாம் செய்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நாம் கொலுவை பார்த்துருவோம். நம்மளுடைய வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு புகழ்பெற்ற டாக்டர் வீடு இருக்குது. அவங்க வீட்டில் தான் இந்த கொலு வச்சுருந்தாங்க. இந்த கொலுவில் இல்லாத சாமி சிலைகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். பார்க்கறதுக்கு மனசுக்கு ரொம்ப ரொம்ப நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பூக்களால் தோரணம் கட்டி அழகு பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே மனசுக்கு ரம்மியமாக இருந்துச்சு. ஒவ்வொரு சாமியும் சிலைகளாக இங்கே கொலுவாக உட்காந்துருந்தாங்க. பார்க்கறதுக்கு கண் கோடி வேணும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாராலையும் கோவிலுக்கு போக முடியாது, எல்லாராலையும் கொலு பார்க்க முடியாது. அதுக்கு வாய்ப்புகளும் அமையிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவும் நம்மளுடைய வியூவர்ஸ்க்காகவும் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாகுபலி படத்தில் வருவார்ல சிவன், அந்த ஹீரோ சொல்லுவார்ல, அம்மா உன்னுடைய சிவனுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் உச்சி குளிரும் அப்படிங்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியை செட் பண்ணி அந்த தண்ணியிலேயே லிங்கத்துக்கு அபிஷேகம் நடக்குது. மறுபடியும் அந்த தண்ணி கீழே போகாமல் கால் மிதிப்படாமல் மறுபடியும் அவருக்கு மறுபடியும் அபிஷேகம் நடக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே மனசுக்கு பரவசமாக இருந்துச்சு. பாருங்கள், நீங்களே பாருங்கள் என்ன அழகாக இருக்குன்னு சொல்லி. நான் கொலு பார்க்கறதுக்கு 3ஆம் நாள் தான் போனேன். ஆனால் பார்த்ததுக்கப்புறம் உண்மையிலேயே நான் ரொம்ப அடிக்ட் ஆகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ரெகுலராக போக ஆரம்பிச்சிட்டேன். சரி, என்ன நடந்தாலும் இந்த தடவை விஜயதசமி வரைக்கும் நம்ம கொலுவே பார்த்தே ஆகணும், பார்த்துட்டு சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி தான் நான் ரெகுலராக கொலுவுக்கு போயிட்டுருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் கொலு முடிஞ்சு சாமி கும்பிட்டு வரும்போது சாதம், சுண்டல், பிரசாதம் இப்படின்னு கொடுத்து தாம்பூலமும் கொடுத்து மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நம்மளை அனுப்புகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த நவராத்திரி ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி எத்தனை பேருக்கு நமக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ்? தெரிஞ்சவங்க விட்டுருங்க, தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். அசுரர்களை வதம் பண்ணுறதுக்கு அவங்க ஏற்கனவே சாமிகள்கிட்ட, அதாவது மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்கக்கிட்ட ஆண்களால் எங்களுக்கு எந்த அழிவும் வரக்கூடாது, அதாவது நாங்கள் சாகக்கூடாது அப்படின்னு சொல்லி வரம் வாங்கியிருப்பாங்க. அதனால் மும்மூர்த்திகளும் என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய சக்தியை மூன்று தேவிகளுக்கும் சரஸ்வதி, மகாலட்சுமி, அன்னை பார்வதி அவங்க மூணு பேர்கிட்டையும் கொடுத்துட்டு இவங்க கொலுவாக அமர்ந்துருவாங்க. அதே மாதிரி இந்திரன் அவரான அதே மாதிரி தேவாதி தேவர்கள் எல்லாரும் ஒன்று கூடி அவங்களுடைய ஆயுதங்களை சாமிங்களுக்கு கொடுத்துட்டு அவங்களும் கொலுவாக அமர்ந்துருவாங்க. இந்த மூன்று தெய்வங்களும் ஒன்று சேர்ந்து போரிட்டு, அதாவது அவங்க போரிடுற அந்த 9 நாளும் தான் நவராத்திரி விழாவை நாம் கொண்டாடுறோம். அந்த வெற்றி பெறுற அன்னைக்கு தான் விஜயதசமியாக நாம் கொண்டாடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். சரி, சாமி கும்பிடுறோம், அது ஏன் நவராத்திரின்னு நைட்டு நாம் கும்பிடுறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அந்த காலத்தில் போர் நடக்கும்போது பகலில் தான் நடக்கும், இரவுக்கு மேலே நடக்காது. அந்த நைட்டு சமயங்களில் அம்மன் டயர்டாக இருப்பாங்கல்ல, அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்கு தான் இந்த ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகள் அப்படின்னு நடத்தியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அம்மன் மனம் குளிர்ந்து மறுநாளும் அவங்க சந்தோஷமாக போர் செய்வாங்க அப்படிங்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு காரணம். கண்டிப்பாக இந்த கொலுவை பார்த்து நீங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நவராத்திரி விழாவில் கொலுவை பார்க்குறதும் இந்த பூஜையில் கலந்துக்கிறதும் நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு அறிவும் செல்வமும் வலிமையும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய இந்து மதத்தில் உள்ள அசைக்க முடியாத நம்பிக்கை. தெய்வங்களே பெண்கள் மாபெரும் சக்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மள எத்தனை பேர் இதை நம்ம உணர்றோம், புரிஞ்சுக்கிறோம்? இந்த கொலுவில் பார்த்தீங்கன்னா எல்லா சிலைகளுமே வச்சுருந்தாங்க. இதை காண கண் கோடி வேணும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப ரொம்பவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப மகிழ்ச்சியாக நான் உணர்ந்தேன். இனி ஒவ்வொரு நவராத்திரிக்கும் நான் இந்த பூஜையில் கலந்துக்கணும், நான் நவராத்திரி விழாவை கொண்டாடணும், நான் சாமி கும்பிடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய அபிப்பிராயம் என்னங்கிறத நீங்கள் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய அனைவர் குடும்பத்திலையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அனைவருக்கும் ஞானமும் செல்வமும் வலிமையும் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட ஆசை ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் இதை கவர் பண்ணி உங்களுக்கு நான் இந்த வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கேன். அப்படியே நம்மளுடைய சுண்டல் வீடியோவும் பின்னாடி வருது. சாதாரணமாக நவராத்திரி பூஜை அப்படின்னு சொல்லி சொன்னால் பயிறு வகைகளை வேக வச்சு தாளித்து தேங்காய் சேர்த்து அதை சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவாங்க. ஆனால் நான் வித்தியாசமாக நம்மளுடைய ஃபேவரைட்டான இந்த பட்டாணி சுண்டலை மசாலா சேர்த்து எப்படி செய்கிறது அப்படின்னு தான் நான் நம்ம வீடியோவில் போட்டிருக்கேன்.
இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் அனைவருக்கும் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சவங்க நம்ம வீட்டிலையே ஒவ்வொரு நவராத்திரிக்கும் கொலு வச்சு சாமி கும்பிடலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சுண்டல் எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்த்துருவோம்.
பட்டாணி மசாலா சுண்டல் செய்யறதுக்கு பட்டாணியை 12 மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை குக்கரில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு வேக வச்சுருவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் குக்கரில் சேர்த்துக்கிறேன். பட்டாணியை 1 லிட்டர் தண்ணி சேர்த்து குக்கரில் வேக வச்சுருக்கேன். அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி பழம், 2 ஸ்பூன் ஊற வச்ச பட்டாணி, 50 கிராம் இஞ்சி, 15 பல்லு பூண்டு உரித்து எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். இப்போ இதை மிக்சியில் கொடுத்து சட்னி அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி எடுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இதை இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்குவோம். அடுத்ததாக சுண்டலுக்கு என்னென்ன மசாலா சேர்க்கணும் அப்படின்னு பார்த்துருவோம். இந்த ஸ்பூனால் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் நமக்கு தாளிக்க கடுகு. ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு தவா வச்சாச்சு. தவா நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு 100 ml எண்ணெயை சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகை போட்டு தாளிச்சுக்குவோம். பாருங்கள், கடுகு வெடிக்குது. இது கூட நாம் அரைச்சி வச்சுருந்தோம்ல சட்னி, அதை சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். இதை பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 2 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ மசாலா பொருட்களை ஒன்று ஒன்றா சேர்த்துக்குவோம். சின்ன அடுப்பில் தான் நான் செய்கிறேன். அதையும் சிம்மில் வச்சுட்டு மசாலா பொருட்களை ஒன்று ஒன்றா சேர்த்துக்குவோம். மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள் எல்லாத்தையுமே நான் சேர்த்துட்டேன். இப்போ மறுபடியும் கிளறி கொடுத்துக்குவோம். இதை இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா கிளறி கொடுத்துக்குவோம். நாம் ஒரு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் மசாலாலாம் இந்த மாதிரி கெட்டிப்பட்டுருச்சு. இப்போ பட்டாணி வேக வச்சு எடுத்துட்டு அந்த வெந்த தண்ணி இருந்துச்சுல்ல, அதை நாம் இப்போ இது கூட சேர்த்துக்குவோம்.
இப்போ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு மறுபடியும் ஒரு தடவை கிளறி கொடுத்துக்குவோம். இந்த மாதிரி ஒரு தடவை கிளறி கொடுத்துக்குவோம். தண்ணி இப்போது நல்லா கொதிக்கட்டும். இந்த மசாலா தண்ணி கொதிக்குது பாருங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்திருந்த பட்டாணியை சேர்த்துக்குவோம். பட்டாணியை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் உப்பை சேர்த்துக்குவோம். நான் குக்கரில் பட்டாணி வேக வைக்கும்போது ஏற்கனவே ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருந்தேன். இப்போது மறுபடியும் இந்த உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு உங்களுடைய தேவைக்கேற்ப கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கலந்து விட்டுருவோம். மறுபடியும் நல்லா கொதித்து இந்த மசாலாவும் இந்த பட்டாணியும் ஒன்று சேர்ந்து நல்லா கெட்டியாகிற வரைக்கும் ஸ்டவ்வில் இருக்கட்டும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பட்டாணி மசாலா சுண்டல் கெட்டியாகிறதுக்கு கரெக்டாக 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுடைய பட்டாணி மசாலா சுண்டல் அருமையாகவும் அட்டகாசமாகவும் ரெடி ஆயிடுச்சு. இதை சிம்மில் வச்சுட்டு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இந்த அளவுக்கு கெட்டியானா போதும். இனிமேல் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வரிசையாக ஒன்றொன்னா போட்டு டெக்கரேஷன் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை தூவிக்குவோம். அடுத்தது கேரட்டை தூவிக்குவோம். அடுத்தது மாங்காய். ஃபைனலாக மல்லித்தழை. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த பட்டாணி மசாலா சுண்டல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாம் மீண்டும் ஒரு ருசியான வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.